இந்த நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு ஜூலை மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்துல இந்த மாத்திய முதல் பகுதி காட்டிலும் இரண்டாவது பகுதி ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதத்து இரண்டாவது பகுதியில ராசிக்கு 10ஆம் இடத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறது சிறப்பான ஒரு அமைப்பு தான். ஏன்னா 10ஆம் இடம் வலுவாயிட்டாவே கண்டிப்பா எல்லா விதமான தொழில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் வெற்றி அப்படின்றது கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சொந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்வது தொழில் ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு ஏற்றம் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதோட மட்டும் இல்லாம ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய சூரியன் ராசிக்கு 12ல மறைந்தாலும் கூட ராசிக்குள்ள புதன் இருக்கிறது சிறப்பு. ஏன்னா 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்ற லாபாதிபதி தனாதிபதி ராசிக்குள்ள உட்காருது. பணம் பல வழியில கைக்கு வந்து சேரும், வருமானம் அதிகரிக்கும், பொருளாதார ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு ஏற்றம் இந்த மாதத்துல கண்டிப்பா காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பலம் தான். குடும்ப வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் கருத்து வேறுபாடு கண்டிப்பா சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். அதோட மட்டும் இல்லாம மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றம், ஸ்டடீஸ்ல நல்ல ஒரு இன்வால்மெண்ட் கண்டிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு, ராசியை சனி பகவான் பார்க்கறது கொஞ்சம் மந்தத்தன்மை, கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். அதே மாதிரி செவ்வாயும் ராசியை பார்க்கறது கொஞ்சம் கோவம் அப்பப்போ எட்டி பார்க்குங்க. கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்தை செய்யற மாதிரி கொஞ்சம் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி யோசிச்சு அதன் பிறகு செய்யறது சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் ஆரம்பிக்கிறது ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமா இருக்கும். அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் தற்போது இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.